முதல்ல முனைவர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய பேட்டியும் அவருடைய அழைப்பையும் இந்த இருவருடைய நிராகரிப்பையும் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்லை, அதிமுக தேவையில்லாமல் ஏதோ ஒரு நலிந்த கட்சி அப்படின்னு காட்டிக்கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருக்கிறது. அதனுடைய தேவை கிடையாது.
ம்
இன்னைக்கு அதிமுகவை பொறுத்தவரை இல்லை, நமக்கு அனைவரையும் பொறுத்தவரை ஒன்று வந்து எட்டு மாதம் டைம் இருக்கிறது. ஜனவரியில தான் கூட்டணிகள் முடிவாகும்.
ம்
பிரேமலதாவுடைய ஸ்டாண்ட் என்ன, அதே மாதிரி பாமக வந்து ஒன்றா இருக்குமா, ரெண்டா இருக்குமா, நாலா இருக்குமான்லாம் தெரியாது. இப்போ அப்போ அந்த ஒரு சாத்தியக்கூறுகள்லாம் இன்னும் இருக்கிறது.
ம் ம்
இப்போ இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில வந்து மறுபடியும் மறுபடியும் விஜய் வரலாம் வரலாம் வரலான்னு இந்த கேள்விகள் வந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் பேட்டி கொடுக்க கூட இந்த கேள்விகள் வந்து வந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக கேட்க போறாங்க, இப்போ விஜய் இன்னைக்கு இன்னைக்கு இப்படி சொல்லிட்டாரே, நான் முதல்வர் நான் தான் இருப்பேன், நீங்கள் வந்து சேர்ந்துட்டீங்களா, அந்த கேள்வி அடுத்த கேள்வியாக வரப்போகுது. அடுத்த பேட்டியில் அந்த கேள்வி நிச்சயமாக வரும்.
ம் ம்
சீமான் இப்படி சொல்றாரு, சீமான் ஆனால் சீமான் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டுட்டு கொண்டீங்களா இல்லையா, அப்போ அப்போ பெரியார் உங்களுக்கு பிடித்தவர்கள் கிடையாதா, அப்போ அதை தொடர்ந்து அண்ணா வந்து பெரியாருடைய சீடன் தானே, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை என்றால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கும்.
ம் ம் ம்
அதனுடைய தேவை என்னன்னு கேட்குறேன் நான். அப்போ இந்த விஷயங்கள் வந்து தாராளமாக ஒரு ஒரே இதில் வந்து முடித்து விட்டு போயிடலாம்.
ம்
உங்களுடைய யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, கலைஞரனுடைய ஃபேவரேட் லைனு. அதை தாண்டி வந்து தம்பி அது ரொம்ப டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குப்பா.
ம் ம்
அதை தாண்டி நிச்சயமாக அதிமுக என்ற கட்சிக்கு ஒரு மவுசு பெரிய ஒரு இது இருக்கிறது.
ம்
ஒன்றை கொண்டு கோடி தொண்டர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள்.
ம்
எப்படி இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலேயான ஒரு வாக்கு வங்கி வந்து அதிமுகவுக்கு இருக்கிறது.
ஓகே.
அந்த ஒரு கட்சி ஏன் இப்படி பேச வேண்டும் எனக்கு தெரியல. அதனுடைய தலைவர் ஏன் இப்படி பேச வேண்டும் எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏ இதுல ஒரு ஒரு ஜனநாயகத்தின் ஒரு அங்கமா பார்க்க முடியாத ஒரு கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. இதே செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் கருணாநிதி ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி ராமதாஸையோ எந்த ஜெயலலிதாவை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சார் ஜி கே மூப்பனார், அவரை அழைத்து கூட்டணிக்கு வச்சார். அப்ப அவங்க தான் இறங்கி போனாங்க, உங்களுக்கு நல்லாவே நினைவு இருக்கும்.
ஆமா ஆமா
அப்ப இவங்களுடைய தலைவி முன்னத்தியேர் செல்வி ஜெயலலிதாவே அப்படி இறங்கி போய் கூட்டணி அமைச்சு திமுகவை வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அவர் வழி வந்ததா சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு அழைக்கிறதை ஏன் நம்ம இவ்வளவு நலிந்த பார்வையில பார்க்கணும்?
இல்ல, இதுல பிரச்சனை எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது விஜய் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் ஏற்கனவே.
ஆ
அந்த ஸ்டாண்ட் என்னவென்றால் நான் தான் முதல்வர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு.
ஆனா அதுலதான் ஒரு ஒரு சின்ன இது இருக்கு போல, திமுகவும் பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்றாங்க.
ஆமா ஆமா
அதிமுகங்கிறது வந்து ஒரு சாஃப்ட் கார்னராகவே அவங்க அணு அணுகுறாங்க அப்படிங்கிறது ஏதோ ஒரு அந்த விஷயத்துல அந்த இடத்துல தொக்கி நிக்குதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா அத அதிமுகவை இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து அதிமுகவுக்கு எதிராக பேச வேண்டிய ஒரு அவசியம் இன்னைக்கு கிடையாது.
ம்
ஏனென்றால் ஆட்சி அதிமுக வந்து ஆட்சியில் கிடையாது.
ம் ம்
ஆனா இண்டிவிஜுவலா நீங்க எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு நபர்கள் மேலேயும் பல கேசுகள் இருக்கிறது.
ம்
இப்போ கோடநாடுலேருந்து ஆரம்பிச்சு பல வழக்குகள் வந்து ஹைவே இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே வழக்குகள் இருக்கிறது.
ம்
இந்த விஷயங்களை நீங்கள் ஊழலுக்கு எதிராக நிலை கொள்ளுவார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
அப்படி வரும்போது நிச்சயமாக இதற்கு எதிராகவும் பேசிக்கொண்டுதான் இருக்க வேண்டும்.
ம் ம் ம்
நீங்க குறிப்பிட்டது உண்மைதான். ஒரு சாஃப்ட் கார்னர் நிச்சயமாக இருக்கிறது. அந்த சாஃப்ட் கார்னர் எங்க முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து இவர்கள் என்ன பேசிக்கொண்டு வருகிறார்கள் பாத்தீங்கன்னா, விஜய் தான் முதல்வர் கேண்டிடேட்னு பேசிக்கொண்டு வருகிறார்கள்.
ம் ஆமா.
அதுல ஒரு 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 ஸ்டெப் டவுனு இல்லை என்றால் அவர்கள் வந்து ஒரு படி எப்போ இறங்கி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக இறங்க முடியாது. இன்னும் கேம்பெயினே ஆரம்பிக்கல.
ஓ
ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி அடுத்த ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டிருக்காங்க மதுரையில். அதன் பிறகு செப்டம்பர்ல தான் இவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போக போறாரு. அப்பதான் அவருடைய கேம்பெயின் என்பது அப்பதான் ஆரம்பிக்க போகுது.
ம்
அப்போ இப்போ இது பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரை வந்து விஜய் தெளிவாக சொல்லிவிட்டார்.
ம் ம்
விஜயனுடைய விஜய் சொல்ல சொல்லவில்லை, இன்னொருத்தர் வந்து பேச வச்சிருக்கிறாரு. அதுல தெளிவாக சொல்லிட்டா எங்க கூட யார் வேணாலும் வந்து சேருங்கன்ட்டு. எவ்வளவு தெனாவட்டுன்னு பாருங்களேன்.
ம்
அதாவது இன்றைக்கு ஆரம்பிக்கிற கட்சி இன்றைக்கு ஆரம்பிக்கிற கட்சி என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை நோக்கி இந்த ஒரு கான்டெக்ட்ல இன்னைக்கு சொல்றதுனாலதான் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி, அதாவது தமிழகத்தை அதிக காலம் ஆண்ட கட்சியை பார்த்து இன்னைக்கு வந்து விஜயனுடைய கட்சி சொல்லுது, ஆஹ் நீங்க வந்து சேர்ந்துருங்க, நாங்க தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லுது.
ம்
அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சியை இழிவுபடுத்தும் விதமாக போறது? அதாவது தமிழகத்தை இத்தனை காலம் ஆண்ட கட்சி, அந்த கட்சியை நோக்கி என்ன சொல்றாங்கன்னா வந்து சேருங்க, நாங்க தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லும்போது இந்த நிலைக்கு ஏன் எடப்பாடி போய் பழனிசாமி போய் நிக்கணும்னு கேட்கிறேன்.
ம்
இது அதிமுக தொண்டன் விரும்புவானா? ஏன் இப்படி பண்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ரைட். அதுக்கு அப்பாற்பட்டு இந்த விஜயும் சீமானும் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்கல்ல, தனித்து போட்டி அப்படிங்கிறத.
ஆமா,
ஏற்கனவே திரு சீமான் பல தேர்தல் களங்களில் போட்டி எடுத்து தாக்கத்தை ஏற்படுத்தாலும் வெற்றி கனியை பறிக்க முடியல. விஜய் வந்து ஒரு நம்பிக்கையில இருக்கிறார், இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருவோம்னு சொல்லி. இருவரும் தனித்து போட்டியிட போகிறோம், இல்ல தங்களுக்கான ஒரு அணியை அமைத்து போட்டியிடுவோங்கிற நிலைப்பாடு அவங்களுக்கு எவ்வளவு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்கும்?
இல்ல நாம் தமிழர் கட்சி நீங்க ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக மாறிடுச்சு இல்லையா?
ம்
அதாவது பாக்கி கட்சிகளுக்கு, பல கட்சிகளுக்கு, கூட்டணிகள் இருக்கின்ற கட்சிகளுக்கு, திமுக கூட்டணியானாலும் சரி அதிமுக கூட்டணியானாலும் சரி, அவர்களுக்கு இல்லாத ஒரு அங்கீகாரம் வந்து இன்னைக்கு நாம் தமிழருக்கு வந்துருக்கிறது.
ம் ம்
ஆனால் அந்த அங்கீகாரம் எப்போ போகும்னு பாத்தீங்கன்னா வரும் கிடையாது. இந்த இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற அதே மாதிரி இளைஞர்கள் பிடித்த இந்த ஒரு குரூப்ல இருந்து அது வெளியே வந்து விட்டால், ஒரு அதிமுக கூட இல்லைன்னா திமுக கூட போய் சேர்ந்து விட்டால், பாஜகவோட போய் சேர்ந்து விட்டால், காங்கிரஸோட போய் சேர்ந்து விட்டால் நிச்சயமாக இதுல பலர் வந்து அதிருப்தி அடைவார்கள். ஏனென்றால் முழுக்க முழுக்க ஒரு சிஸ்டம் சேஞ்ச் தான் இந்த இளைஞர்கள் வந்து எதிர்பார்க்கிறார்கள்.
ம்
அவர்களுக்கு இருந்து அது எதிர்பார்ப்பை வந்து ஏறத்தாழ பிட்ரே பண்ற மாதிரி ஆயிரும். ஏதாச்சும் ஒரு கூட்டணியில் போய் சேர்ந்தாலோ, இல்லை என்றால் பாஜக கூடயோ, இல்லை என்றால் ஈவன் விஜய் கூட போய் சேர்ந்தால் கூட அதே மாதிரி ஒரு நிலை தான் நிலைமை தான் வரும்.
ம்
என்றால் நாம் தமிழனுடைய பாதை என்பது மிக தெளிவான ஒரு ஒரு பாதையாக இருக்கிறது. என்னை பொறுத்தளவில் அது வந்து ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பாதையாக இருக்கிறது. அந்த பாதையில வந்து வெளியிருந்து வந்தவருக்கு வந்து இடம் கிடையாது. அது ஒரு ரஜினியிலிருந்து பலருக்கும் வந்து தெலுங்கு பேசினாலும் சரி, நீங்க வந்து கன்னடா பேசினாலும் சரி, ஜெயலலிதா உட்பட இருக்கின்ற நபர்களுக்கு அங்க வந்து இடம் கிடையாது.
ம்
அப்படி ஒரு நபரை வந்து எப்படி இயக்க முடியும்னு கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி எப்படி அவ அவர்களுக்கு ஒரு அழைப்பு விட முடியும்? ஜெயலலிதாவை இயக்காத ஒரு நபர், அந்த நபர்கிட்ட எப்படி ஒரு ஒரு இது ஒரு ஒரு சமரசம் செய்ய முடியும்னு எனக்கு புரியல.
ம்
ஒண்ணு. ரெண்டாவதாக, நாம் தமிழருக்கு வந்தாலும் நாம் தமிழருக்கு தான் என்னை பொறுத்தளவு நட்டமாக இருக்கும்.
ம்
அப்போ அந்த ஒரு வாக்கு வங்கி என்பது எட்டு சதவீதமோ பத்து சதவீதமோ இல்லை வந்து ஈரோட்ல வந்து இருபது சதவீதமோ, இந்த சதவீதம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது anti B J P anti B J P, anti Congress, anti D M K, anti A D M K ஓட்டு தான் இங்க வருது என்றதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது.
அப்ப அவங்க தனித்து நிக்கிறதா அவங்களுக்கு லாபம்.
அவரை பொறுத்தவரை அந்த வாக்கு அப்படியே தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சில ஊராட்சிகள், அதாவது லோக்கல் பாடிஸ்ல நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கே தவிர அதை தாண்டி ஒரு இடத்துலையும் வந்து நாம் தமிழர்னால ஜெயிக்க முடியாது.
ம் ம்
விஜயை பொறுத்தவரை அவர் இப்போ நிச்சயமாக ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதிருப்தி ஓட்டு, திமுகவினுடைய அதிருப்தி ஓட்டு, அது யாருக்கு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுகவுக்கு தான் பெனிஃபிட்டா இருக்கு. திமுக இருந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் அவருக்கு வரப்போகுது. நாம் தமிழர் வந்து சில இளைஞர்கள் வந்து இங்க மூவ் ஆக போறாங்க. அதன் பிறகு வந்து விஜய்க்குன்ற ஒரு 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 கிரௌட் ஒன்று இருக்கிறது. அது பலரும் சொல்ற மாதிரி நார்த் தமிழ்நாட்டில் தலித் இளைஞர்கள் ஆனாலும் சரி, தெற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற சில கட்சிகளானாலும் சரி, அந்த குரூப்ஸ் எல்லாம் வரும்போது ஏறத்தாழ அவருக்கே ஒரு இவர்களுடைய எஸ்டிமேஷன்ல டிவிகேனுடைய எஸ்டிமேஷன்ல ஒரு பெரிய நம்பர் அவர்கள் சொல்கிறார்கள். இருபது சதவீதம் எல்லாம் சொல்கிறார்கள், சிலர் முப்பத்தி ரெண்டு சதவீதம் என்று சொல்றாங்க சொல்கிறார்கள். அப்படி இல்லைன்னா கூட நிச்சயமாக ஒரு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல வந்து விட்டால், அவர் அவர் தனித்து நின்று பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல வந்து விட்டால் அதுக்கு அடுத்த தேர்தலில் தான் அவருக்கு வாய்ப்பாக நான் காண்கிறேன். அவர் முக்கியமான எதிர்கட்சியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த தேர்தலில் அப்கோர்ஸ் ஜீரோ தான் இருக்கும். ஆனால் இந்த பர்சன்டேஜ் வந்து விட்டால் அதன் பிறகு Vijay will be a great player in Tamil Nadu politics. Srinivasan, Anna Anna DMK தான் பெரிய கட்சி, ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள், நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அப்ப யாருமே வந்து அண்ணா திமுகவை பத்தி நாங்க பெரிய கட்சி நீங்க பெரிய கட்சின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல இல்ல, நான் அதை சொல்லல, இவங்க சொல்றாங்க.
ஒண்ணு. ரெண்டாவதாக ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் வந்து அதிமுக செஞ்சிருக்கு, பாஜகவோட போய் சேர்ந்தரல. இப்ப நாம் தமிழர் அழைத்து நாம் தமிழர்னால வர முடியுமா? இப்ப நாம் தமிழர் இப்ப வந்து கூட்டணிக்கு போறேன் அப்படின்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படிங்க அவருக்கு பாஜக போற இடத்துல வந்து நிக்க முடியும்?
ம்
அவர்கள் இந்துத்துவான் இருக்காங்க, இவர்கள் தமிழ் தேசியம் இருக்காங்க, எப்படி அங்க போய் நிக்க முடியும்? அப்ப அடிப்படை கொள்கையிலேயே வந்து நீங்க காவு கொடுத்து தான் போய் அங்க நிக்க முடியும். அப்ப அது முடியவே முடியாது. ஒரே ஒரு மீட்டிங் பாயிண்ட் பெரியார் மட்டும்தான். பெரியார் எதிர்ப்பு என்பது ஒரே ஒரு மீட்டிங் பாயிண்ட் தான் பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கு இருக்கிறத தவிர வேற எங்க எங்கேயுமே மீட்டிங் பாயிண்ட் கிடையாது. விஜய் வந்து பாசிசம்னே சொல்லிட்டார். பாசிசத்துக்கு ஒரு ஏழு எட்டு கண்டிஷன்ஸ் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் என்னை பொறுத்தவரை இன்னும் வரல. நாம இன்னும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், பாஜக கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது கூட இல்லாத ஒரு நிலைமையில தான் பாசிசம் என்று நான் குறிப்பிடுவேன். அந்த ஒரு வார்த்தை வந்து மிக கனமான வார்த்தை, அதை இப்போ யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தன்கரனுடைய பேசான பல கேஸ்ல வந்து நாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், மோதியை கூட பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் அது அந்த ஸ்டேஜ் நான் வர நான் வரலன்னு நான் சொல்றேன், பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ண நான் சொல்றேன். ஆனா விஜய் என்ன சொல்றாரு? பாசிசம்ங்கிறாரு, பாஜகவை நோக்கி பாசிசம்ங்கிறாரு. அப்ப அவர் அங்க போய் நிக்க முடியுமா? அப்ப பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர் வந்து இன்னைக்கு அதிமுக பண்ணி இருக்கிறது. அது பாஜக கூட போய் நின்னது நின்னதுதான் ஒரு பிரச்சனையாக பார்க்கிறேன். பாஜக கூட இன்னைக்கு நிக்கவில்லை என்றால், இல்லை என்றால் இந்த கூட்டணி இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை, ஜனவரியில பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு அவர்கள் போய் நின்னார்கள். ஏதாவது சமரசம் what ever. இன்னைக்கு வந்து ஒரு என்ன ஒரு நட்பு ரீதியாக பயணிப்போம், இந்த கூட்டணி வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, மக்கள் அக்செப்ட் பண்ண, இது ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் திமுக கூட்டணியில இம்மீடியட்டா குழப்பம் வருங்க.
அவர் தான் நூறு சதவீத கூட்டணி தொடரும் உடைக்க பாக்குறாங்க, அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாருல. அப்ப அவர் அவர் ஏதோ ஒரு கணக்குல ஏதோ ஒரு வியூகத்துல ஒரு உறுதியா இருக்கிறாருன்னு அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியாதா? இல்ல ஒரு பிளண்டர் மிஸ்டேக் அப்படின்னு தான் எடுத்துக்கணுமா?
என்ன பொறுத்தவரை பிளண்டர் தானுங்க இது. பொது புத்திக்கு புரியாத விஷயத்தை வந்து இவர் ஒண்ணு விளக்க வேணும். அதாவது எப்படி இந்த கூட்டணி இருக்கும்போது ஒரு விஜயோ வேற யாரானாலும் சரி, ஒரு விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸை எப்படி வர முடியும்? முடியவே முடியாது. காங்கிரஸ் எப்போ வரும்? காங்கிரஸுக்கு வந்து திமுக ஒண்ணு நெருக்கடி கொடுக்கிறது, சீட்ஸ் வந்து ஒழுங்கா கொடுக்கவில்லை, காங்கிரஸ் மட்டும்தானுங்க இந்தியாவில வந்து இருக்கின்ற கட்சிகளில் வந்து யார் வந்து பாஜக இருக்கின்ற இடத்தில் போய் நிக்க மாட்டேங்குன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கட்சி தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது.
ம் ம்
திமுக கிடையாது, அதிமுக கிடையாது, வேற ஒரு கட்சி இந்தியா கிடையாது. திரிணாமுலோ அகாலிதளோ ஆப்போ கிடையாது. அது ஒரே ஒரு கட்சி தான், காங்கிரஸ் தான். அங்க போய் நீங்க வந்து பாஜக வச்சிருக்கீங்க ஒண்ணு. அப்ப காங்கிரஸ் வர முடியாது, இடதுசாரிகள் வர முடியாது. இடதுசாரி வலதுசாரி என்று இருக்கிறதுக்கு காரணமே வந்து வேற ஒன்றும் கிடையாது, இவர்கள் நேர் எதிர் துருவங்கள் இருக்கிறாங்க, அவங்களால வர முடியாது. இப்போ இவ்வளோ ஒரு சிக்கலான ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து நாங்க பாஜக கட்டி பிடிச்சா அழுவான்னு சொன்னா என்ன அர்த்தம் எனக்கு புரிய மாட்டேங்குது.
இப்ப அவரே அவர் வழி அடைச்சுக்கிட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா இது என்ன ஒரு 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 சாதாரண ஒரு பேபி கூட புரிகிற அரசியலுங்க, ஆறாம் கிளாஸ் பசங்களுக்கு புரிகிற அரசியல் வந்து
அதாங்க நானும் கேட்கிறேன். ஆறாம் கிளாஸ் ஒரு பேபிக்கு புரிகிற அரசியல் வந்து முதலமைச்சரா இருந்திருக்கிறாரு, இவ்வளவு ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? அவருக்கு ஏதோ ஒரு கணக்கு இருந்திருக்குமான்னு நான் கேட்கிறேன்.
என்ன கணக்குன்னு கேட்கிறேன். ஜெயிலுக்கு போக முடியாது என்ற ஒரு கணக்கை தவிர வேற என்ன கணக்குன்னு கேட்கிறேன். கோடநாடு வழக்கை வந்து சிபிஐ எடுத்தா அவரை இவரை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பார்களா? இல்லை என்றால் அந்த ஹைவே ஊழல்ல வந்து இவரு இவரோட சம்பந்திகளும் போவாங்களா? மிதுன் மேல என்ன கேஸ் இருக்கிறது? இந்த எவ்வளவோ விஷயங்கள். விஜயபாஸ்கரை வேணா என்ன என்னைக்கு வேணாலும் பிடிச்சி உள்ள போடலாம். வேலுமணி தங்கமணி மேல இருக்கின்ற கேஸ்களுக்கு என்ன நம்பர்ஸ் இன்னும் எவ்வளவுன்னு தெரியாது. ராஜேந்திர பாலாஜி என்னைக்கு வேணா பிடிச்சி போடலாம். சுப்ரீம் கோர்ட்டை விட்டு போயிட்டு சுப்ரீம் கோர்ட்டை வந்து நாங்க இன்டர்வீன் பண்ண மாட்டோம் என்று சொல்ற அளவுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு அமைச்சர் மேலும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
அப்படி இருந்தா இருபத்தி நாலுலயே கூட்டணி வச்சிருக்கலாம்ல, ஏன் வெளியே வந்தாங்க? ஏன் முறிச்சுக்கிட்டாங்க நடுவுல?
ஆ நல்ல கேள்வி. அப்போ இருபத்தி நாலுல வந்து அண்ணாமலை இங்க தலைவரா இருக்கிறார். அண்ணாமலை வந்து ப்ராமிஸ் பண்றாரு, என்னால ஜெயிக்க முடியும்னு ப்ராமிஸ் பண்றாரு. அவங்க நம்புறாங்க. அதாவது மோடியினுடைய அமித்ஷாவினுடைய கேரக்டர் இருக்கிற ஃபிளா தான் நான் பாக்குறேன். அதாவது இங்க இருக்கின்ற அவர்கள் சர்வே கூட பார்த்திருப்பாங்க.
ம்
சர்வேல டெபினட்டாக கோயம்புத்தூர் கையில வருதுன்னு பார்த்திருப்பாங்க, தர்மபுரி ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்திருப்பாங்க, திருநெல்வேலி ஜெயிக்கிறதாக அவர் நினைப்பு நினைப்பார்கள்.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கான்ஸ்டுவன்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கிறதாக அவர் நம்புறார்கள். ஏனென்றால் சர்வே வந்து கரெக்டா தான் எடுத்திருக்கிறார்கள்.
ஓகே.
ஆனால் கடைசி நிமிஷத்துல எல்லாமே மாறுது.
ம்
திமுகவினுடைய அந்த ஒரு அழுத்தம்னால நிச்சயமாக பல இடங்கள்ல மாறுது. அவங்க சரி பண்ணிடுறாங்க.
ஓகே.
தர்மபுரியில சில இடங்கள்ல சரி பண்றாங்க. கோயம்புத்தூர்ல ராஜ்குமார் வந்து ஏதோ கணபதி ராஜ்குமார் வந்து ஏதோ ஒரு அண்டர்டாக தான் இருந்தாரு. அதன் பிறகு அவர் பாராளுமன்றத்தில் போய் நிற்கும் போது ஜெயின் கில்லர் ஜெயின் கில்லர் இருக்கிற பூரா அவர் வந்து கை குலுக்கிட்டு இருக்காரு. என் கணபதி ராஜ்குமார் எங்கிட்ட சொல்லும்போது சொல்றாரு, எப்ப இது எனக்கு வியப்பா இருந்தது, நான் எப்படி ஜெயின் கில்லர் ஆவேன், எனக்கு தான் தெரியும், அனைவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், நீங்களும் சொன்னீங்க என்ன நான் தான் ஜெயிக்க போறேன்ட்டு. ஆனா இவர்கள் யாருமே நம்பவில்லை. ஏன் நாயுடா சேனல்ஸ் முழுக்க முழுக்க இவர் அண்ணாமலை ஜெயிக்கிறாரு அண்ணாமலை ஜெயிக்கிறாருன்னு போட்டு அண்ணாமலை என்ன பதினேழு சீட் என்று சொன்னாரா இல்லையா?
ம் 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 ம்
அப்போ பதினேழு சீட் எல்லாம் கிடையாது. அவர்கள் நினைச்சாங்க அஞ்சு சீட் வந்துடும் நினைச்சாங்க.
சரி.
அப்போ அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக வலுக்கட்டமாக வலுக்கட்டாயமாக இந்த பக்கம் கொண்டு வரவில்லை.
ஓகே.
அப்போ அதுதான் பிரச்சனை.
ம்
இது எப்படி எனக்கு புரியும்? இந்த லாஜிக் வந்து சீனிவாசன் விளக்குனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.